நல்ல தமிழ் எழுத வேண்டுமா இந்த புத்தகத்தில் உள்ள வட சொல்லையும் அதற்கு இனமான தமிழ் சொல்லையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வடசொல் தமிழ் சொல் வந்து கொடுத்துருக்காங்க. பாஷை அப்படிங்கிறது என்னென்னா வடசொல், அதற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னா மொழி. பாஷை மொழி, பாஷை மொழி. ஸ்நேகம் அப்படின்னா என்ன? நட்பு. ஸ்நேகம் அப்படின்னா என்னென்னா நட்பு. ஸ்நேகம் வந்து வடசொல், அதோட தமிழ் சொல் வந்து என்னென்னா நட்பு. திருமணத்துக்கு வந்து மூன்று சொல்கள் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு தமிழ் சொல், அதற்கான வடசொல் என்னென்னா விவாகம், கல்யாணம், பாணிகிரகணம். விவாகம், கல்யாணம், பாணிகிரகணம் இது மூணுமே வடசொல் தான். திருமணம் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். கல்யாணம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா வடசொல். முகூர்த்தம் அப்படின்னா என்னென்னா நல்வேலை. முகூர்த்தம் அப்படின்னா என்னென்னா நல்வேலை. முகூர்த்தம் அப்படின்னா என்ன? நல்வேலை. சந்தோஷம் அப்படின்னா என்ன? மகிழ்ச்சி. சந்தோஷம் அப்படின்னா என்ன? மகிழ்ச்சி. சக்தி அப்படிங்கிறது வடசொல், அதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னா ஆற்றல். சக்தி வடசொல், தமிழ் சொல் வந்து என்ன? ஆற்றல். ஜலம் அப்படின்னா என்னென்னா தண்ணீர். ஜலம் அப்படின்னா தண்ணீர். சாதம் அப்படிங்கிறது வடசொல், தமிழ் சொல் வந்து சாதத்துக்கு என்ன அப்படின்னா சோறு. சாதம் அப்படிங்கிறது வடசொல், தமிழ் சொல் வந்து என்னென்னா சோறு. சந்தேகம் தமிழ் சொல் என்ன அப்படின்னா ஐயம். சந்தேகத்திற்கான தமிழ் சொல் வந்து என்ன? ஐயம். வடசொல் தமிழ் சொல். கஷ்டம், கஷ்டத்துக்கான தமிழ் சொல் என்னென்னா தொல்லை. கஷ்டம் அப்படிங்கிறது வடசொல், கஷ்டத்திற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னா தொல்லை. நஷ்டம் அப்படிங்கிறதும் வடசொல் தான், அதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னா இழப்பு. நஷ்டம் வந்து இழப்பு, கஷ்டம் வந்து என்னென்னா தொல்லை. பரீட்சை அப்படிங்கிறதும் வர வடசொல் தான், அதோட தமிழ் சொல் வந்து என்னென்னா தேர்வு. பரீட்சைன்னு சொல்லக்கூடாது, தேர்வு அப்படின்னு தான் சொல்லணும். வருஷம் அதோட தமிழ் சொல் வந்து என்னென்னா ஆண்டு. வருஷம் சொல்லக்கூடாது, ஆண்டு. மாதம் அப்படின்னா என்ன? திங்கள். மாதம் அப்படின்னா என்னென்னா திங்கள். மாதம் அப்படிங்கிறது வடசொல், அதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னா திங்கள். தேதி அப்படின்னா வடசொல், அதோட தமிழ் சொல் வந்து என்னென்னா நாள். தேதி அப்படின்னு சொல்லக்கூடாது, நாள். நாள் அப்படிங்கிறதான் தமிழ் சொல். சுவிசேஷம் அப்படின்னா என்ன? நற்செய்தி. சுவிசேஷம் அப்படின்னா என்ன? நற்செய்தி. ஆசீர்வாதம் அப்படின்னா என்ன? வாழ்த்து. ஆசீர்வாதத்துக்கான தமிழ் சொல் வந்து என்னென்னா வாழ்த்து. சீதோசனம் அப்படின்னா என்ன? தட்பவெப்பம். சீதோஷணம் அப்படின்னா என்ன? தட்பவெப்பம். இலக்கம் அப்படின்னா என்னென்னா எண். இலக்கம் அப்படின்னா என்ன? நம்பர். அதான் வந்து எண். இலக்கம் அப்படிங்கிறது ஒரு வடசொல், அதோட தமிழ் சொல் வந்து என்ன? எண். அக்கினி அப்படிங்கிறது வடசொல், எரி தீ தான் தமிழ் சொல். அக்கினி அதுக்கு வ தமிழ் சொல் என்னென்னா எரி தீ. ஔபாசனம் அப்படின்னா என்ன? எரி ஓம்பல். ஔபாசனம் அப்படின்னா என்ன? எரி ஓம்பல். ஐயம் அப்படின்னா என்ன? வெற்றி. ஐயம் அப்படின்னா என்ன? வெற்றி. அவயவம் அப்படின்னா என்ன? உறுப்பு. அவயவம் அப்படின்னா என்ன? உறுப்பு. ஆராதனை அப்படின்னா என்ன? வழிபாடு. ஆராதனை அப்படின்னா என்ன? வழிபாடு. லட்சணம் அப்படின்னா என்ன? அழகு. லட்சணம் அப்படின்னா வந்து என்ன? அழகு. உதாரணம் அப்படிங்கிறது வட சொல்லாமா. உதாரணத்துக்கு தமிழ் சொல் வந்து என்னதான்னா எடுத்துக்காட்டு. உதாரணம் வந்து என்னன்னா ஒரு வட சொல், தமிழ் சொல் வந்து என்ன? எடுத்துக்காட்டு. விஷயம் அப்படின்னா என்ன? பொருள். விஷயம் அப்படின்னா என்ன? பொருள்.
விஷம் அப்படின்னா நஞ்சு. விஷம் அப்படிங்கிறது வடசொல், அதோட தமிழ் சொல் வந்து என்ன? நஞ்சு. விஷம் நஞ்சு. சாட்சி அப்படின்னா என்ன? சான்று. சாட்சி அப்படின்னா என்ன? சான்று. ஜனங்கள் அப்படின்னா என்ன? மக்கள். ஜனங்கள் அப்படின்னா என்ன? மக்கள். சமுதாயம் அப்படின்னா என்ன? மண்பதை. சமுதாயம் அப்படின்னா என்ன? மண்பதை. ராகம் அப்படின்னா என்ன? பண். ராகம் அப்படின்னா என்னன்னா பண். சூரியன் அப்படின்னு அப்படின்னா என்ன தமிழில்? பகலோன். சூரியனுக்கு வந்து என்னன்னா பகலோன் தமிழ் சொல். சந்திரன் சந்திரன் தமிழ் சொல் வந்து என்ன? நிலாமதி. சந்திரன் வந்து வட சொல், நிலாமதி தான் தமிழ் சொல். விருட்சம் அப்படின்னா மரம். விருட்சம் அப்படின்னா என்ன? மரம். நகரம் அப்படின்னா என்ன? பேரூர். நகரம் அப்படிங்கிறது பேரூர். கிராமம் அப்படிங்கிறது சிற்றூர். நகரம் வந்து என்ன? பேரூர். கிராமம் வந்து சிற்றூர். மோட்சம் அப்படின்னா என்ன? வீடு. மோட்சம் அப்படிங்கிறது வட சொல், தமிழ் சொல் வந்து என்னன்னா வீடு. அசுத்தம் அப் அப்படின்னா துப்பிர துப்புரவின்மை. அசுத்தம் அப்படின்னா என்ன? துப்புரவின்மை. பாரம் அப்படின்னா சுமை. பாரம் அப்படின்னா என்ன? சுமை. அவகாசம் அப்படின்னா என்ன? ஓய்வு. அவகாசம் அப்படின்னா என்ன? ஓய்வு. சந்தர்ப்பம் அப்படின்னா என்ன? வாய்ப்பு. சந்தர்ப்பம் அப்படின்னா என்ன? வாய்ப்பு. மார்க்கம் அப்படின்னா என்ன? வழி. மார்க்கம் அப்படின்னா என்ன? வழி. சிவமதம் அப்படின்னா சிவநெறி. சிவமதம் அப்படின்னா என்ன? சிவநெறி. யாத்திரை அப்படின்னா என்ன? வழிச்செலவு. யாத்திரை அப்படின்னா என்ன? வழிச்செலவு. இந்து மகாசமுத்திரம் அப்படின்னா இந்து மாக்கடல். இந்து மகாசமுத்திரம் அப்படின்னா என்ன? இந்து மாக்கடல். பிரயாணிகள் அப்படின்னா வழி செல்வோர். பிரயாணிகள் அப்படின்னா என்ன? வழி செல்வோர். பிரயாணிகள் அப்படின்னா என்ன? வழி செல்வோர். தர்மம் அப்படிங்கிறது வடசொல், அதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னா அறம், கடமை. பிரயாணிகள் அப்படின்னா என்ன? வழி செல்வோர். தர்மம் அப்படின்னா என்னென்னா அறம், அப்புறம் கடமை. இந்து மகா சமுத்திரம் அப்படின்னா என்னென்னா இந்து மாக்கடல். இந்து மகா அப்படின்னா என்ன? பெருசு மா. சமுத்திரம் அப்படின்னா கடல். அதான் இந்து மகா சமுத்திரம் அப்படின்னா என்னென்னா இந்து மா கடல். நியாயஸ்தலம் அப்படின்னா என்ன? வழக்கு மன்றம். நியாயம் அப்படின்னாலே என்னென்னா நீதி அப்படிங்கிற மாதிரி. நியாயஸ்தலம் அப்படின்னா என்ன? வழக்கு மன்றம். மனம் அப்படின்னா தமிழ் சொல் வந்து உள்ளம். மனம் அப்படின்னா என்ன? தமிழ் சொல் வந்து உள்ளம். மந்திரம் அப்படின்னா என்ன? மறைமொழி. மந்திரம் அப்படின்னா என்ன? மறைமொழி. தாமரை அப்படின்னா முளரி. தாமரையோட தமிழ் சொல் வந்து என்னென்னா முளரி. தாமரையோட தமிழ் சொல் வந்து என்னென்னா முளரி. வேகத்தோட தமிழ் சொல் வந்து என்ன? விரைவு. வேகம் விரைவு. உற்சவம் விழா. உற்சவம் விழா. ஆகாயம் தமிழ் சொல் வந்து என்னென்னா வானம். ஆகாயம் தமிழ் சொல் வந்து என்ன? வானம். யமன் அப்படின்னா என்ன? கூற்றுபவன். யமன் அப்படின்னா என்னென்னா கூற்றுபவன். யந்திரம் அப்படின்னா என்னென்னா பொறி. யந்திரம் அப்படின்னா என்ன? பொறி. யுத்தம் அப்படின்னா என்ன? போர். யுத்தம் அப்படின்னா என்னென்னா போர்.
யமன் அப்படின்னா என்ன? கூற்றுபவன். யமன் அப்படின்னா என்ன? கூற்றுபவன். யந்திரம் அப்படின்னா என்ன? பொறி. யந்திரம் அப்படின்னா என்ன? மிஷினு. அதோட தமிழ் சொல் வந்து என்ன? பொறி. பொறியாளர்னு கூட சொல்லுவாங்க. யந்திரம் அப்படின்னா என்ன? பொறி. யுத்தம் அப்படின்னா என்ன? போர். யுத்தம் அப்படின்னா என்ன? போர். வீரம் அப்படின்னா தமிழ் சொல் வந்து மரம். வீரம் தமிழ் சொல் வந்து என்ன? மரம். காரியதரசி அப்படின்னா என்ன? செயலாளர். காரியதரசி அப்படின்னா செயலாளர் செயலாளர். காரியாலயம். காரியாலயம் அப்படின்னா என்ன? அலுவலகம், பணிமனை. காரியாலயம் அப்படின்னா என்ன? அலுவலகம், பணிமனை. பந்துக்கள் அப்படின்னா என்ன? உறவினர். பந்துக்கள் அப்படின்னா என்ன? உறவினர். ஸ்ரீலஸ்ரீ அப்படின்னா என்ன? தவத்திரு. ஸ்ரீலஸ்ரீ அப்படின்னா என்ன? தவத்திரு. சாமியார் அப்படின்னா தமிழ் சொல் வந்து என்ன? அடிகளார். சாமியார் தமிழ் சொல் வந்து என்ன? அடிகளார். நிபுணர் அப்படின்னா வல்லுனர். நிபுணருக்கு வந்து என்ன? வல்லுனர். மரணத்துக்கு வந்து என்னன்னா சாவு, இறப்பு. மரணத்துக்கு வந்து என்ன? சாவு, இறப்பு. உத்திரகிரியைக்கு வந்து தமிழ் சொல் வந்து என்ன? நீத்தார் கடன். உத்திரகிரியைக்கு தமிழ் சொல் வந்து என்னன்னா நீத்தார் கடன். வாலிபர் தமிழ் சொல் வந்து என்ன? இளைஞர். வாலிபர் வந்து வடசொல், தமிழ் சொல் வந்து என்ன? இளைஞர். பாலர்கள் தமிழ் சொல் வந்து சிறுவர் சிறுவர்கள். பாலர்கள் அப்படின்னா வடசொல், சிறுவர்கள் தான் தமிழ் சொல். ஐக்கியம் அப்படின்னா என்ன? ஒற்றுமை. ஐக்கியம் ஒற்றுமை. சமீபம் அப்படின்னா என்ன? அண்மை. சமீபம் அண்மை. சாசுவதமான அப்படின்னா என்ன? நிலையான. சாசுவதமான அப்படின்னு என்ன? நிலையான. தற்காலிகமாக அப்படின்னு என்ன? குறிப்பிட்ட காலத்துக்காக, கொஞ்ச நாள் அந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்காக. தற்காலிகமாக அப்படின்னா என்ன? குறிப்பிட்ட காலத்துக்காக. காரியம் அப்படின்னா என்னென்னா செயல். காரியம் அப்படின்னா என்னென்னா செயல். ஞாபகம் அப்படின்னா என்னென்னா நினைவு.